பிரம்மாவின் அவதாரங்கள். 1. ஸ்வயம்புவ மனு. பிரம்மா தன் மனத்திலிருந்து உருவாக்கிய முதல் மனிதர் மனு. அவரே மனித குலத்தின் தந்தை. 2. மரீஷி முனிவர். பிரம்மாவின் மனச புத்திரர்களில் ஒருவராக மரீஷி முனிவர் அவதரித்தார். மூன்றாவது அதர்மத்தை அழிக்க பிரம்மா அவதாரம். பிரம்மா பல யுகங்களில் முனிவராகி வேத, தத்துவ, யாக ரகசியங்களை மனிதர்களுக்கு வெளிப்படுத்தினார். நான்காவது பிரஜாபதி அவதாரம். பிரம்மா பிரஜாபதி எனும் படைப்பின் தலைவனாக தோன்றி உயிர்களின் பெருக்கை ஏற்படுத்தினார். ஐந்தாவது ருத்ர அவதாரம். பிரம்மா தன் கோபத்திலிருந்து ருத்ரனை உருவாக்கினார். அது சிவசக்தியின் வெளிப்பாடு. ஆறாம் பிருகுமுனிவர் அவதாரம். பிரம்மாவின் ஆற்றல் பிருகுமுனிவராக வெளிந்து வேத மரபும் யாகங்களும் பரப்பப்பட்டது. ஏழாம் சத்தரூபா. பிரம்மா படைத்த முதல் பெண் உருவம். அவரது சக்தி அல்லது படைப்பு என சில புராணங்கள் கூறுகின்றன. எட்டாவது வசிஷ்டர் அவதாரம். பிரம்மாவின் மனப்புத்திரராக வசிஷ்டர் தோன்றி இராமபிரான் குடும்பத்திற்கு குருவாக இருந்தார். 9. சனத்குமாரர்கள். பிரம்மாவின் மனத்தில் தோன்றிய சனத்குமாரர்கள் ஆசையின்றி ஆன்ம ஞானத்தை பரப்பினர். 10வது வேத அவதாரம். பிரம்மா வேதங்களை வெளிப்படுத்திய வடிவம். இது மனித குலத்திற்கு தெய்வீக அறிவாக வழங்கப்பட்டது.